கிருஷ்ணகிரிகிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பகல்காமில் இந்துக்களை குறிவைத்து துப்பாக்கியால் சுட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டித்து கருப்பு சட்டை அணிந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பகல்காமில் இந்துக்களை குறிவைத்து துப்பாக்கியால் சுட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நகர தலைவி திருமதி விமலா மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கோவிந்தராஜ், ஜெயபிரகாஷ், ஜெயலட்சுமி, கோட்டீஸ்வரன், கார்த்திக், சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தேசிய பொறுப்பாளர் முனைவரி பேகம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டித்து கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் இந்துக்களை குறிவைத்து துப்பாக்கியால் சுட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கருப்பு சட்டை அணிந்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது இந்துக்களை குறிவைத்து துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்திய பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், நாட்டிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒழிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டித்து குரல் எழுப்பினார்கள்.